உலக புகழ்பெற்ற திருக்குறளையும் QR code மூலம் ஸ்கேன் செய்து படிக்கும் வசதியை ஏற்படுத்தியுள்ளார் கரூரைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர். கற்றலில் புதுமையை புகுத்த நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியுள்ள ஆசிரியருக்கு பாராட்டுகள் குவிந்து வரும் நிலையில் ஆசிரியரின் புதிய யுக்தி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கரூர் மாவட்டம் தாந்தோணிமலை வட்டம் வெள்ளியணை அரசு தொடக்கப்பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வருபவர் மனோகரன். தமிழ் மறையாம் திருக்குறளை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பதற்காக முடிவெடுத்த மனோகரன் கற்றலில் புதுமையை புகுத்துவதற்காக நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியுள்ளது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். திருக்குறளை அனைவருக்கும் கற்க வேண்டும் என்ற நோக்கத்தில் QR code மூலம் ஸ்கேன் செய்து கற்கும் முறையை உருவாக்கியுள்ளார். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என முப்பால் அடங்கிய 1330 குறளையும் அலைபேசி வாயிலாக தனித்தனி QR code மூலம் ஸ்கேன் செய்யும் போது அந்த குறள்கள் மற்றும் அதற்கான விளக்கத்தையும் எளிதாக மாணவர்கள் புரிந்து கொள்ள முடிகிறது.
குறள் 400. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. மூவா உரை. ஒருவனுக்கு அழிவு இல்லாத சிறந்த செல்வம் கல்வியே ஆகும். கல்வியைத் தவிர மற்றப் பொருள்கள் அத்தகைய சிறப்புடைய செல்வம் அல்ல.
6 மாத காலம் முயற்சி மேற்கொண்ட மனோகரன் ஒவ்வொரு குறளுக்கும் தனித்தனியாக QR code உருவாக்கி தற்பொழுது 1330 குறளுக்குமான QR கோடை பள்ளியில் உள்ள வகுப்பறையில் ஒட்டி வைத்துள்ளார். இதன் மூலம் பயனடைந்த மாணவர்கள் தாங்கள் விரும்பிய திருக்குறளை செல்போன் மூலம் ஸ்கேன் செய்து படித்து அறிந்து கொள்வதாக பெருமையுடன் தெரிவித்துள்ளார் ஆசிரியர் மனோகரன். பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் வாட்ஸ்அப் குழுவில் 1330 குறளுக்குமான QR code அனுப்புவதால் அவர்களும் திருக்குறளை பற்றி முழு விளக்கங்களை அறிந்து கொள்ள முடிவதாக கூறும் ஆசிரியர் மனோகரன் விரைவில் வீடியோ வடிவிலும் திருக்குறளை பதிவேற்றம் செய்ய உள்ளதாக தெரிவித்தார்.
ஒவ்வொரு திருக்குறளையும் QR code வடிவில் செய்து அந்த QR கோடை அச்சிட்டு மாணவர்களுக்கு வழங்கி வந்தேன். மாணவர்கள் வீட்டில் அந்த QR கோடை ஸ்கேன் செய்து தங்களுடைய பெற்றோருடைய மொபைல் ஃபோனில் பெற்றோருடைய உதவியுடன் அந்த திருக்குறளுடைய எண், திருக்குறள், திருக்குறளுடைய விளக்கம் ஆகியவற்றை தெரிந்து கொண்டு ஒரு முறைக்கு பல முறை மொபைல் ஃபோனை பயன்படுத்துறதுனால அவங்க அதில் ஆர்வமாக அதில் நன்றாக மனப்பாடம் செய்து வந்தார்கள். தற்போது 4ஆம் வகுப்பு மாணவர்கள் 40 திருக்குறள்களும், 3ஆம் வகுப்பு மாணவர்கள் 30 திருக்குறளும், 2ஆம் வகுப்பு மாணவர்கள் 20 திருக்குறள்களும் ஒப்புவிக்கிற அளவிற்கு வளர்ந்து வந்திருக்கிறார்கள். இது எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது.
பள்ளி பாட புத்தகத்தில் 10 குறள்கள் மட்டுமே இருந்தாலும் QR code மூலம் அதிக திருக்குறளை படித்து வருவதாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
QR கோடில் வந்து திருக்குறள் நாங்கள் நிறையா படிக்கிறோம். எங்கள் புக்கில் வெறும் நாலே நாலு தான் இருக்குது. நாங்கள் அதில் நிறையா படிச்சுக்கிறோம். 1330 குறளையும் நம்ம ரொம்ப ஈஸியாக படிச்சுக்கலாம். எங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்குது. எங்கள் புக்கில் வெறும் நாலே நாலு தான் இருக்குது. நாங்கள் அதை படிச்சுக்கிறதுனால நிறையா தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு திருக்குறள் மட்டும் வராமல் அது எத்தனாவது குறள், அப்புறம் அதோட பொருளும் சேர்த்து வருது. எங்களுக்கு இதனால் ரொம்ப சுலபமாக படிச்சுக்கிறோம்.
தான் உருவாக்கிய இந்த வசதியை பள்ளிகள் மட்டுமல்லாமல் கல்லூரி வளாகங்கள், தனியார் வணிக நிறுவன இடங்களுக்கும் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் ஆசிரியர் மனோகரனின் செயலால் பனை ஓலையில் எழுதப்பட்ட திருக்குறள் இன்றைய நவீன காலத்தில் டிஜிட்டல் திருக்குறளாக சர்வதேச அளவில் மாறியுள்ளதாக மாணவர்களின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.
இந்த QR கோடை வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கேன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஹோம்ஒர்க் கொடுக்கும் போதெல்லாம் டெய்லி அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் திருக்குறளும் அதோட பொருளும் மட்டும்தான் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ QR code print out கொடுத்ததுனால அதை ஸ்கேன் பண்ணி படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பசங்க அதை ஃபோனில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு QR கோடை ஸ்கேன் பண்ணும்போது ஒரு எழுத்து வருதுல்ல, திருக்குறள் வருதுல்ல, ஸோ அதை வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் ஆன மாதிரி அவங்க படிக்கிறாங்க.
தேசிய தகவல் தொழில்நுட்ப ஆசிரியராக கடந்த 2018 ஆண்டு மத்திய அரசு விருது வழங்கி கௌரவித்த ஆசிரியர் மனோகரன் நல்லாசிரியர் விருதும் பெற்றுள்ளார். இவர் மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரிக்க smart class, Google voice, keyboard உள்ளிட்ட பல்வேறு டிஜிட்டல் முறையில் மாணவர்களுக்கு கல்வி கற்பித்து வருவது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. கற்றலில் புதுமையை புகுத்த நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியுள்ள அரசு பள்ளி ஆசிரியர் மனோகரனின் செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.